வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தங்க நகை கடன்களுக்கான கடன் மதிப்பு விகிதத்தை 75% 85% அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை ஓரிரு வாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைப்பார் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தஞ்சை அருகே புதிய சுங்கச்சாவடி வருகின்ற ஜூன் 12ஆம் தேதி முதல் பயன்பாட்டிற்கு வரும் என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. மதுரையில் நாளை நடைபெறும் பாரத ஜனதா நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று மதுரை வருகை தர உள்ளார். ஜூன் 15 முதல் 17ஆம் தேதி வரை கனடாவில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 1200 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 71,840 ரூபாய்க்கும், அதுவே ஒரு கிராம் 8,980 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை 117 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் இதுவரை 5364 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஒன்றிய சுகாதார அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. 1538 கோடியில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக 32 மெட்ரோ ரயில்களை தயாரிக்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருச்சானூர் பத்மாவதி தாயார் சுவாமி கோவிலின் வருடாந்திர தெப்போற்சவம் இன்று தொடங்கி வருகின்ற 11ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெறவுள்ளது. குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதம் 0.5% குறைக்கப்பட்டதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் அறிவித்துள்ளார். உறுப்பினர் சேர்க்கை, பேரவைத் தேர்தல் தொடர்பாக மாவட்ட செயலாளர்கள் உட்பட திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று ஆலோசனை நடத்தவுள்ளார். சென்னையில் காவல்துறை மேம்பாட்டு பணிக்காக 54 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் ஆண்டிற்கு 1256 உயர் மருத்துவ சேவை முகாம்கள் செயல்படுத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. போரூர் பூவிருந்தவல்லி இடையே ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலில் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் தொடங்கி நடைபெற்றது. மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு அரசியல் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். விண்ணப்பித்த 30 நாளில் பட்டா தர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் ஆணையை வரவேற்கிறேன் என்று ப. சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொறியியல் மாணவர் சேர்க்கை கலந்தாய்விற்கு இதுவரை 2,98,000 பேர் விண்ணப்ப பதிவு செய்துள்ளனர் என்று அமைச்சர் செழியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் பாசனத்திற்காக அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் திறக்க ஆணையிடப்பட்டுள்ளது.
வண்டலூர் வாலாஜாபாத் இடையே சாலையில் புதிய படப்பை மேம்பாலம் திறக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஜூன் 10, 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் 2 நாள் அரசுமுறை பயணமாக சேலம் மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூன் 11ஆம் தேதி வருகை தர உள்ளார். TNPSC Group 1 தேர்விற்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் ஜூன் இரண்டாவது வாரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாமக்கல்லில் சுகாதாரத்துறை சார்பில் புதிய திட்டப் பணிகளுக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். டெல்லி மக்களின் பயன்பாட்டிற்காக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத 200 எலக்ட்ரிக் பேருந்து சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். திருச்சியில் அமையவுள்ள நூலகத்திற்கு காமராசர் அறிவுலகம் என்று பெயர் சூட்டி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. காயிதே மில்லத் அவர்களின் பிறந்த நாளான நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். இன்று முதல் இளங்கலை மருத்துவம் மற்றும் பல் மருத்துவ படிப்பிற்கான விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 4 வருடத்தில் மட்டும் இதுவரை 5 லட்சம் கோடி ரூபாய் வருவாயை வணிக வரித்துறை ஈட்டியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை அருகே 800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவன் கோவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் 156 வழக்குகளில் தொடர்புடைய 136 சைபர் குற்றவாளிகளை போலீசார் கைது செய்தனர். ஆஸ்திரியாவின் ஆண்ட்ரிஸ் நிறுவனத்துடன் இணைந்து டிஷ்யூ பேப்பர் உற்பத்தியில் TNPL ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுவாஞ்சேரியில் 8ஆம் தேதி தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் மெட்ரோ ரயில்களை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் 1538 கோடி ரூபாய் மதிப்பில் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் வருகின்ற ஜூன் 11ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர் நீர்வரத்தின் காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 113 அடியை தாண்டியது. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய மையத்திற்கு அடிக்கல் நாட்டினார். கன்னியாகுமரியில் சுற்றுலா படகு சேவை கட்டணம் இன்று முதல் உயர்த்தப்படுவதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தொகுதி மறுவரையறை குறித்து ஒன்றிய அரசு தெளிவான விளக்கத்தை அளித்தாக வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழக அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகை இந்த ஆண்டு உயர்த்தப்பட்டுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் நாட்டில் புதிதாக 75,000 MBBS இடங்கள் உருவாக்கப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் நட்டா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
275 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற 8ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் காணும் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவிலின் விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் எனும் திட்டத்தை விரைவில் தொடங்கி வைக்க உள்ளார் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். RCB அணி IPL 2025ஆம் ஆண்டு பட்டத்தை வென்றதை கொண்டாடும் நிகழ்வில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 11 ரசிகர்கள் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலைய ஓடுபாதைகளில் போக்குவரத்திற்கு இடையூறாக பறக்கும் பறவைகளை விரட்ட தண்டர் பூம்ஸ் என்ற இடி ஓசை எழுப்பக்கூடிய புதிய கருவிகள் செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதவிக்காலம் நீட்டிப்பில் எந்தவித விதிமீறலும் இல்லை என்று நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால் அவர்கள் ஹைகோர்ட்டில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். தண்டவாள பராமரிப்பு பணியின் காரணமாக சென்னை கும்மிடிப்பூண்டி இடையே ஜூன் 5 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு விற்பனை தொடர்பாக 14 வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை வெளியிட்டது. சட்டமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் ஜூன் 2ஆம் வாரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாகையில் மினி டைடல் பூங்கா அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. அரசு விரைவு பேருந்துகளில் பயணிப்போர்களின் எண்ணிக்கை கடந்த மே மாதத்தில் மட்டும் 7,74,000 பயணிகள் முன்பதிவு செய்து பயணித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை கணினி ஆசிரியர் பதவிக்கு புதிய கல்வித் தகுதியை நிர்ணயித்து பள்ளி கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னையில் மேலும் 10 இடங்களில் முதல்வர் படைப்பகம் அமைப்பதற்கான பணிகளை தமிழ்நாடு அரசு தொடங்கியது. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 2300 கன அடியிலிருந்து 6900 கன அடியாக உயர்ந்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.